गुरुचरणाचा बिंदू,
गुरुचरणाचा बिंदू,
गुरुचरणाचा बिंदू,
गुरुचरणाचा बिंदू,
माझे क्षीर दयाळने वा वा वा,
सर्वदयाळने वा वा वा,
शंकर कृपाकरा वा वा वा,
शंकर कृपाकरा वा वा वा.
सद्गुरु பார்வதி
ரொம்ப அற்புதமாக இருக்கு. முதல்ல மகாபெரிவா அனுகிரகத்தில் மகாபெரிவாருடைய பாதார விந்தத்தில் நமஸ்காரம் பண்ணி இங்கே இன்னைக்கு வரணுங்கிறது மகாபெரிவாருடைய ஆக்ஞை. அது என்னுடைய செல்ல பொண்ணு ஜாமாத்தா பல முறை கூப்பிட்டு கூட என்னால் வர முடியல. இன்னைக்கு வரணுங்கிற அவசியத்தை ஏற்படுத்தியிருக்கார். அதுக்கு முக்கியமான காரணமே நம்ம விநாயகர் சதுர்த்தி இப்போ தான் போச்சு. நம்ம கணபதி பகவான் தான் காரணம். எங்கே இருந்தாலும் கையோடு இழுத்துன்னு வந்துடுவார். என்ன காரணம்னா, பால்யத்திலேருந்தே மகா பெரியவாளை தவிர வேறு யாரும் எனக்கு தெரியாது. பாக்கி எல்லாரும் என்னை தேடி வரும்படியான நிலைமையை மகா பெரியவா உருவாக்கியிருக்கார். இன்னும் சொல்ல போனாக்க வானமாமலை ஜெய்யர்லேருந்து எடுத்துட்டால் இப்போ இருக்கிற கோல்டன் டெம்பிள் பிரசாத்லேருந்து நாராயணிலேருந்து எடுத்துட்டால் பாலபெரிவாலேருந்து ஜெயந்திரர்லேருந்து எல்லாம் என்னை தேடி வருவா. நான் தேடி போனது மகா பெரியவாளுடைய பாதத்தை மட்டும்தான் தேடி போனேன். அவர் கூட இருக்கக்கூடிய பாக்கியம் ஒரு 10.5 வருஷ காலம் அவர் கூட சஞ்சாரம் பண்ணக்கூடிய தகுதியை எனக்கு பெரியவா கொடுத்தார். அடுத்தபடி இந்த பிள்ளையாண்டா கணபதி என்ன பண்ணாருன்னா, அண்ணா ஒரு நாளைக்கு அவசியம் வாங்கணுன்னா போயிட்டு வருவோம்னு கூப்பிட்டார். யார் கூப்பிட்டாலும் எங்கேயும் போகிறது இல்லையே, சரி நம்ம தம்பி கூப்பிட்றாரேன்ட்டு இந்த பரலூர் வரலையும் என்னை அழைச்சின்னு போனார். அப்புறம் அங்கே யாரை பார்க்கணுமோ ஆத்மார்த்தமாக பார்த்தோம். கூட இந்த பரிவாரங்கள்லாம் நிறையா இருக்கும்னு அதெல்லாம் இப்போ இங்கே எத்தனை பேர் இருக்கேள், நாம ராமாவை சொல்லிண்டு ராமநாமாவையும் சொல்லிண்டு ஹிருதயம் பரிசுத்தமாக செயல்பட்டுன்னு இருக்கேள்.
ஆனால் அங்கே உள்ள பரிவாரங்கள்லாம் அவர் இந்த மாலையை எடுத்துக்க மாட்டார், இந்த சால்வையை போத்திக்க மாட்டார் அப்படின்லாம் தடுத்து நிறுத்தினார். அப்புறம் நம்ம கணபதி பிள்ளையாண்ட என்ன பண்ணார், பரவாயில்ல பார்த்தா போகிறோம் அவரை அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு நான் கொடுத்த பவழ மாலையும் கழுத்தில் போட்டுண்டார், சால்வையும் கழுத்தில் போட்டுண்டார். இல்லை என்னை தேடி மகா பெரியவார் வந்திருக்கார், அதனால் கண்டிப்பாக அவரை நான் அவசியம் பார்க்கணுன்னு பக்கத்துலேயே உட்கார வச்சு பேசிகிட்டு இருந்தார். இல்லை எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எல்லாருடைய ஹிருதயமும் பரிசுத்தமாக இருந்தால் தான் இந்த பெரியவாளுடைய அனுகிரகமானது பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறது நமக்கே உச்சிதமான வாக்கியமாகும். இத்தனை பேரும் ஹிருதயம் பரிசுத்தமாக இருந்து அவசியம் இந்த ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிற பக்தியும் ஸ்ரத்தையும் இழுக்கிறது. நம்ம வாசிக்கிறோம் சகஸ்ரநாமத்தில் ஹிருதய கமலவாசினி நமகான்னு வாசிக்கிறோம். அப்போ நம்ம ஹிருதயத்தில் சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கா. யார் ஹிருதயத்தில் பண்ணிட்டு இருக்கான்னா என்னை பொறுத்தவரையிலையும் அத்தனை ஹிருதயத்திலையும் மகாபெரிவா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. இல்லை எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்ல வரேன்னா, நிறைய கிண்டல் கேலி மகா பெரியவாவையே பண்ணியிருக்கேன். பால்யம் தெரியாது எனக்கு, அவர் கூட இருந்துட்டுருக்கிற காலம் எல்லாரும் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கரன்னு கத்தின்டே போயின்னு இருப்பா. இந்த வாக்கியத்தில் வரா மாதிரி வாக்சல்ய சகிதா தேனோ யதா சக்தி மனும் விரஜேத் ததானுகச்சே சாதேவி ஸ்வபக்தம் சரணாகதம். நாபியிலேந்து நீங்கள் எல்லாரும் அழகாக பாடுறேன், அதை காது கொடுத்து ரசிக்கிறா. அம்பாலேருந்து ராமர்லேருந்து அத்தனை பேரும் காதில் வாங்கிக்கிறா. இதுவே நமக்கு ஒரு என்ன எடுத்துக்காட்டுன்னா பெரியவாய் சொல்கிற மாதிரி பூர்வ ஜென்மா இந்த ஜென்மா புனர்ஜென்மா அவர்களையும் புண்ணியத்தை வழிவகுக்கிறது. தெரியாம குழந்தைகள் தவறு பண்ணினாலும் எப்படி நம்ம அனுசரித்து கொண்டு போகிறோமோ அதே மாதிரி இந்த ராமநாமாவை காதில் கேட்க கேட்க இந்த 3 ஜென்மாவரும் நமக்குள்ள புண்ணியத்தை சேர்க்கறது. அப்போ எல்லாரும் இந்த ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு கத்தின்டே போயின்னு இருக்கா. நாங்கள்லாம் பின்னாடி, ஏன்னா பெரியவாளை பொறுத்தவரை நீங்கள் கூட கேட்டிருப்பேன் 4 பேர் சொல்லி துளியோண்டு பயத்தம்பருப்பு எடுத்து வைப்பார். அந்த ஈசான தத்புருஷ வாமதேவ அகோர சத்யோஜாதன்னு இந்த பஞ்ச நாமாவை சொல்லி அர்க்கியத்தை விட்டுட்டு இந்த பயத்தம்பருப்பை சாப்பிட்டுன்னு பேசாமல் இருப்பார். நமக்கு குடல் வெளியில் வந்துடுறது, பசி தாங்க முடியாமல். இப்போ ஜெய ஜெய சங்கர அரகோர சங்கரன்னு கத்த ஆரம்பிச்சுடுறது. அப்போ உடனே கூப்பிட்டு இந்த வாயு பகவான் சஞ்சாரம் சரியில்லை, அவளுக்கு நாபிக்கு ஏதாவது புஷ்டியாக போடும்பார். ஒரு கரண்டி பொங்கலை போட்டு 4 முட்டை நெய்யை போட்டு ஊற்றினோடனே சாப்பிட்ட உடனே எங்களுக்கு தூக்கம் வந்துடும். பெரியவா ஏந்து போயிட்டே இருப்பார் பாத யாத்திரை. இந்த பொங்கல் செரிமான அளவுக்கு பின்னாடி ஓடு அப்போ தான் அவரை பிடிக்க முடியும். அப்போ பொங்கலும் செரிமானம் ஆகிடுறது, நம்ம நாபியும் சுத்தமாகிடுறது. அப்போ எப்படி ஹிருதயத்தை சுத்தம் பண்ணுறதோ அப்போ நாபி நமக்கு சுத்தமாகிறது. அதே மாதிரி இத்தனை புண்ணியாத்மாக்களும் நம்ம சேர்ந்து ஒன்றா உங்கள் குடும்பத்தில் உங்கள் எல்லாருக்கும் பெரியவராக இருக்கிற குருஜி இங்கே வராருன்னா மகா பெரியவா அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும். என்ன காரணம்னா இங்கே எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு அபூர்வ சந்தோஷம், எனக்கே ஒரு பூரிப்பை கொடுக்கறது. ஏன் அடிக்கடி இது மாதிரி சத்சங்கத்தில் கலந்துக்கிறது இல்லைன்னு ஒரு மனசார பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. கலந்துட்டேன் எப்போ அப்படின்னா எனக்கு பால்யம். அப்போ எல்லாரும் கையை பிடிச்சி இழுத்துன்னு போவா நெய்வேலிக்கு. அப்போ நரசிம்மன் இருந்தார் அங்கே சேர்மன். ரொம்ப அதீதமான என் மேலே பக்தி ஜாஸ்தி. இந்த கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்கு வருஷா வருஷம் அன்னாபிஷேகத்துக்கும் போது வந்துடுவான், தரிசனம் பண்ணுவான். அவங்க எல்லாருடைய அன்புக்கும் உரியவராக இருந்து நான் பிறந்தது கங்கை கொண்ட சோழபுரம். பிரகதீஸ்வரர் ஒரு 3 தலைமுறையாக அப்பா பணியாற்றினார் அங்கே. மகா பெரிவாலும் அப்பாவும் ஒன்றா சிக்ஷை படித்தவா. அப்பாவை அவர் அப்பாவை பார்த்தா அவரை பார்க்க வேணாம், அவரை பார்த்தா அப்பாவை பார்க்க வேணாம். அங்கே தான் உங்களுக்கு எல்லாருடைய அன்புக்கும் பாத்திரமான சந்திரசேகர குருஜிங்கிறவர் அங்கே தான் உதயமானார். அதுக்கப்புறம்தான் பெரியவா கிட்ட பரீட்சை மாற அளவுக்கு நான் விஷமம் ஜாஸ்தி பண்ணினேங்கிறதுக்காக என்னை அடித்து எங்கள் அப்பா விரட்டி விட்டார். சூத்திர பசங்க கூட சேர்ந்துட்டு ரொம்ப விஷம் பண்ணுற, நீ 2 சாத்தை சாத்தி ஆற்றை விட்டு வெளியில் போடான்ட்டார். ராத்திரி பூரா பாத யாத்திரையாகவே நடந்து சிதம்பரம் வரலையே வந்தேன். சிதம்பரத்தில் ட்ரெயினில் ஏறி படுத்துட்டேன். டிக்கெட் வாங்கணுங்கிறது தெரியாது. நரசிம்ம ஐயங்கார்னு அவர் பேரும், அவர் தான் டிடிஆர். இந்த தலையில் முண்டாசெல்லாம் கட்டின்னு டபேதார் மாதிரி வந்தார். டிக்கெட்டு கொடுறான்னார். இல்லைன்னு. ஏன்னார்? இல்லை காசு இல்லை, டிக்கெட் எடுக்கலேன்னு. ஒரு பிராமணனாக இருந்துட்டு இப்படி பண்ணுறிய, எந்த ஊர் நீன்னார். கங்கை கொண்ட சோழபுரம்னு. மாதா பிதா அப்படின்னார். அதான் அடித்து அமுச்சுட்டாரு. அந்த கோபத்தில் யாரும் இல்லைன்னு. அவர் தான் கொண்டு வந்து என்ன சென்னை எக்மோரில் அவர் கொண்டு போய் தான் வேதம் வாசிக்கிறியான்னார். வாசிக்கிறேன்னா காஞ்சிபுரத்தில் கொண்டு சேர்த்தவர் அவர்தான். மகா பெரியவா கூப்பிட்டா, எந்த ஊரு நீ அப்படின்னார். அப்பா பேரை சொன்னால் உடனே தெரிஞ்சுன்றுவர்.
அப்பாவுக்கு அக்ஷதையை வச்சு தகவல் அனுப்பிச்சிருவார். அதனால் ஒரே ஒரு பொய்யை சொன்னேன் இன்னைக்கு. எனக்கு திருவாரூர் பக்கத்தில் அலிவலம்ங்கிற கிராமம் அப்படின்னு. என்ன வாசிக்கிறேன்னார்? எல்லா வேதமும் வாசிக்கிறேன்னு. எல்லா வேதமுமா? என்னடா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, நீ என்ன அப்படின்னா சிவாச்சாரியார் அப்படின்னு. அப்போ ஆகம வாசின்னார். இல்லை, ஆகம வாண்டான்னு. ஏன்னார்? இந்த கோவில் பூஜை பண்ணுறது எனக்கு பிடிக்குது, அதனால ஆகம வேண்டாம். ஏன்னா அப்பாவுக்கு ஒரு வினோதமாக செயல்படணுங்கிறதுக்கு அவர் பூஜை பண்ணுறார், நம்ம ஏன் பூஜை பண்ணணும்னு. சரி, முதல்ல யஜுர்வேதம் வாசிக்கிறியான்னாரு. வாசிக்கிறேன்னு. அப்போது யஜுர்வேதத்தில் கொண்டு சேர்த்தார். அது யஜுர்வேதத்தில் இருக்கும்போதே ருக்வேத கிளாஸ்லேயும் போய் உட்கார வேண்டியது, ருக்வேத கிளாஸை முடிச்சுட்டு சாமவேத கிளாஸ்லேயே உட்கார வேண்டியது. கொஞ்சம் பெரியவா அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிது எனக்கு. திரிவேதமும் கிரமாந்தம் அத்தியானம் பண்ணேன். அதுக்கப்புறம் நிஜமாலுமே அதர்வண வேதங்கிறது ஒன்று இருக்கா செயல்பாட்டில். விக்ரமாதித்தன் மகாராஜா இருந்தானா, அவன் தசமகா வித்தியம் கற்றுட்டு இருக்கும்போது நே ஒரு பிராமணனா உபாகர்மாவா பிறந்து பிரம்மாவுடைய திருத்தீய பத்னியான காயத்ரி தேவியை பிரம்ம முடிச்சா பூணல்ல போட்டுண்டு ஏன் நம்ம வாசிக்கப்படாது அப்படின்னு அதர்வண வேதத்தில் இறங்கினேன். அதில் தான் இன்றைக்கி PhD படித்து மிகப்பெரிய அளவுக்கு நேஷ்னல் அவார்டு வாங்குகிற அளவுக்கு பெரியவா வழிவகுத்தார். அவர் கூட இருந்ததுனால அனுபவங்கள் ஜாஸ்தியாச்சு. இன்னும் சொல்ல போனால் எல்லாருமே பார்த்துருக்கோம், எல்லாரும் உபன்யாசத்தை கேட்டிருக்கோம், எல்லாருமே பூஜா புனஸ்காரம் பண்ணியும் பார்த்துருக்கோம். நாம் போகாத கன்று கிடையாது, பார்க்காத பூஜை கிடையாது. இருந்தாலும் மகாபெரிவா பூஜை மட்டுமே நம்ம இன்னும் ஞானத்தில் இருந்துட்டுருக்குன்னா இந்த ஞான சரஸ்வதியினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்காத்து எல்லாருடைய பெரியவராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் குருஜி அந்த ஞானம் இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, பெரியவா பூஜை பண்ணும்போது, பெரியவா சகஸ்ரநாமம் பண்ணும்போது இந்த குண்டலம் அம்பாளுக்கு காமாட்சிக்கு அழகாக காது ஆடும். அப்போ காது அசைகிற அளவுக்கு செவிசாட்சி அவ கேட்கிறான்னா எந்த அப்பா காமாட்சி அவளா இல்லை இவரா? விளையாட்டுத்தனமாக பண்ணினேன் பெரியவால. கேரளா தெரியாது அப்போ பால்யம், கொஞ்சம் மடத்தில் சாப்பாடு எல்லாம் 1ஆம் நம்பர் பருப்பாக இருக்குமே, அந்த சாப்பிட்ற சாப்பாடு இப்படியெல்லாம் பண்ண சொல்லித்தப்போ. அதுக்கப்புறம் பாத யாத்திரை போனோம் திருவானைக்காவல் கும்பாபிஷேகத்துக்கு.
பாத யாத்திரை போயிட்டு இருந்தோம்.
அந்த பாத யாத்திரையில பார்த்தேன்னா முக்கியமான சமாச்சாரம், இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் 4 செவுத்து உள்ள கிடக்கு ஒரு அம்பாள். நாய் உள்ள படுத்துன்னு கிடக்கு, பின்ன மரம் கிராஸா போயிட்டு இருக்கு. பெரியவா பாத யாத்திரை வந்துட்டே இருக்கிறவா, இல்லை இது பெரிய மகா கஷேத்திரம் அமைய போறது, உள்ள போய் இந்த அம்பாளை பார்த்துருவாங்கடான்னு எங்களை அனுப்புறார். இப்போ அவன் திருப்பதியில் அவன் தான் பூஜை பண்றான், ரமண தீட்சிதர்னு. அவன் எனக்கு ஜூனியர். இப்போ திருப்பதியில் அவன் தான் சேவை பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப ஆத்மார்த்தம் எனக்கும். 2 பேரும் ஏகவச்சனத்தில் தான் நாங்கள் கூப்பிட்டுப்போம், அந்த அளவுக்கு பரீட்சம். அப்போ உள்ளே போய் பாடுற அம்பால என்ன ஒன்று, நாங்கள் உள்ள 2-3 பசங்க உள்ளே போன உடனே ஒரு 7-8 தலையை தூக்கி நிற்கிறது. திருப்பி இந்த மரத்தில் ஏறி செவுத்துல கீழே விழுந்து உடம்பெல்லாம் சிராச்சின்னு இருக்கு. என்னடாங்கிறா பெரியவா, உள்ளே போங்க பெரியவா, உங்களை தான் கூப்பிடுறது, போங்க பெரியவான்னு சிரிச்சுட்டே சொன்னோம். என்னடா சொல்கிறேன், இல்லை இல்லை உள்ளே போங்க நீங்கள். அப்படி உள்ள கால் எடுத்து கூரை வரியாடி அப்படின்னு பெரியவா காமாட்சியை கூப்பிட்டுட்டே உள்ளே போகிறா. இந்த ஒன்று பின்னாடி ஒன்று, ஒன்று பின்னாடி ஒன்று எல்லா பாம்பும் வெளியில் வந்துட்டு இருக்கு. என்னடா இந்த திருட்டு பைய சர்ப்பம், நாங்கள் போனால் தலையை தூக்கி நின்னுது, இவர் கால் எடுத்து வச்சு உள்ளே போகணுன்னு ஒன்று பின்னாடி ஒன்று எல்லாம் வெளியில் வருதே அப்படின்ன ஒன்னே, அதுக்கப்புறம் பார்த்துங்கடா அந்த அம்பால ரொம்ப பிரகாசமாக வரப்போகிறா அப்படின்னார். அதுக்கப்புறம் இன்னைக்கு அந்த கோவில் உள்ளே கூட போக முடியல. அது மட்டும் கிடையாது, இப்போ சபரியில் 18 படிக்கு எந்திரம் கொடுத்ததும் மகா பெரியவா.